என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்களுடைய ஒவ்வொரு அசைவும் எனக்கு. தட்டு எடுத்தியா, தட்டு வச்சியா, அடுத்து நெக்ஸ்ட்டு, அடுத்த கிளைண்ட்டு, ஒடியா ஒடியா ஒடியா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு. இந்த பிஸிலே நீங்கள் கண்ணம்மா கண்ணம்மா அடடடா லவ். ஏழாம் இடத்துல இந்த குரு பகவான் வரும்பொழுது அப்போது நீங்கள் எட்டுக்குடைய சூரியனும் 11 இருக்கும்போது என்ன ஆகும்? சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து அடமானம் வைக்கிற சொத்தனைகள் பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள் இருந்தால் அதை பண்ணக்கூடாது. 6 5 கூடிய சுக்கிரன் 11 நண்பர்களை நான் ஓடி ஓடி எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கேன், தீய பழக்கங்களை விட்டுவிடுங்கள். ஸ்ரீமடத்தில் கூட இப்போது ரெகபுலேஷன் ஆரம்பிக்க போகிறோம். தீய பழக்கங்கள் இருந்தால் இங்கேயே ஸ்டே பண்ணி பார்க்குறதுக்கெல்லாம் ஐடியாஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்போ மகர ராசிக்காரர்கள் எல்லா பிரச்சனையிலேருந்து விடுதலை போகிறீங்க. முக்கியமாக உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்களுடைய ஒவ்வொரு அசைவும் எனக்கு தெரியும். மகர ராசிக்காரர்கள் மட்டும் இந்த மண்ணில் இல்லை என்றால் மண்ணில் இந்த அந்த மாதிரி தான். அத்தனை தூரம் நல்லவங்க நீங்கள். மகர ராசிக்காரர்கள் நேர்மையின் மறுவடிவம். எவ்வளவு அடித்தாலும் ஓடுறது கிடையாது, அழுது கிடையாது. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 31 வரைக்கும் என்னென்ன நடக்கும், எது எது அலாரமிங் ஃபேக்டர், அலாரமிங் ஃபேக்டர் என்ன? முதல் விஷயமாக ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சம். ஏழுல குரு உச்சம்னா என்ன ஆகும்? காதல் வருகிறது. என்ன வரும்? காதல். ஏழாம் இடத்துல காதல். அடடா, இவ்வளவு கொடூரத்துலேயும் உனக்கு ஒரு கிளுகிழுப்பு அப்படிங்கிற மாதிரி. வேலை இங்கே உட்கார நேரம் இல்லை. தட்டு எடுத்தியா, தட்டு வச்சியா, அடுத்து நெக்ஸ்ட்டு, அடுத்த கிளைண்ட்டு, ஒடியா ஒடியா ஒடியா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு. இந்த பிஸிலே நீங்கள் கண்ணம்மா கண்ணம்மா அடடடா லவ். ஏழாம் இடத்துல இந்த குரு பகவான் வரும் பொழுது, உச்சம் பெறும் பொழுது காதல் வருகிறது. இது போய் ஒரு கெட்ட பாயிண்டா சார்? இது போய் அதுதான் பாயிண்ட், டிஸ்ட்ராக்ட் ஆகுறீங்க. இந்த ஏழாம் இடத்து குரு பகவான் என்ன பண்ணுறாரு? கமான் கமான் உங்களை ஃபாரின் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு டிசம்பர் 21க்குள்ளே தெய்வமேனு முடிச்சு கொடுத்து ஃபாரினுக்கு அனுப்பிச்சா சந்தோஷம். ஆனால் இந்த ஆள் கூப்பிடுறாரோ இல்லையோ, விசா கிசாலாம் எடுத்து வச்சு எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக இப்போதைக்கு யூஎஸில் ஆஃபர் இல்லையா, உங்களை அப்புறமா பார்க்குறாங்கட்டாங்க. டேய், ஒரு மாதம் இது பின்னாடி சுற்றிருக்கேன்டா.
அந்த மாதிரி ஆக்கி விட்டுருவார். இதுதான் டிஸ்ட்ராக்ஷன். தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். அந்த வேலை கன்ஃபார்ம்னா பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம். இரண்டாவது என்ன அப்படின்னா, 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 11ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது என்ன ஆகுது? அந்த இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் ஒரு ஊரே இருக்குது. இப்போது இவர் குரு பார்த்துட்டார், ஒரு வகையில் நன்மை தான். இருந்தாலும் இத்தனை பேர் 11ஆம் இடத்துல இருக்கும்போது தேவையற்ற நண்பர்கள் வாழ்க்கைக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை பேர் 11ஆம் இடம் என்பது நட்பு, 11ஆம் இடம் என்பது லாபம், லாபம் கெடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. 11ஆம் இடம் என்பது மாமனார், மாமனார்னால இம்சைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் 11ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கக்கூடாது. அது பாதகாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான், இது ஒன்றும் பிரச்சனை. இப்போ ராசிநாதன் 2 குடைய குரு சனி பகவான் 3ஆம் இடத்திலே வக்ர நிவர்த்தி பெறுகிறான். உடலை பிடித்திருந்த பிணி போனது, உடலை பிடித்திருந்த பிணி போனது, மனநோய் அல்லது உடல் நோய் எதாக இருந்தாலும் சரி சார், உடலை பிடித்திருந்த பிணி போனது, அதுதான் முக்கியம். உடலில் ஒரு மனதில் ஒரு டிப்ரெஷனாக இருந்தது, என்ன எதுக்கு வாழ்றனே தெரியாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தோம். அது இப்போ சரியாயிடுச்சு. இளமை திரும்புதே தன்னை நானே. என்ன ஆகுது? மனசில் ஒரு தைரியம் வருகிறது, ஒரு வாழ வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. புதுசாக கண்ணாடி வாங்கிட்டது என்ன, புதுசாக ட்ரெஸ் போட்டுக்கிறது என்ன, ஒரே சந்தோஷம். மகர ராசிக்காரர்களுக்கு மனதில் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அப்போது நீங்கள் 8 குடைய சூரியனும் 11 இருக்கும்போது என்ன ஆகும்? சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து அடமானம் வைக்கிற பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள் இருந்தால் அதை பண்ணக்கூடாது. 6 5 கூடிய சுக்கிரன் 11 இருப்பதால் பிள்ளைகளோடு பிரச்சனை ஏற்படும். சொந்த பசங்களை அவங்க வாழ்க்கை என்ன ஆகுமோ, அவங்க நல்லபடியாக அவங்களுடைய வாழ்க்கை செட்டில் ஆகுமா ஆகாதா, இதெல்லாம் நீங்கள் ஒரி பண்ணுவீங்க. 5 கூடையவன். சில பேருக்கு ஐவிஎஃப் ஐயுஐ ஆகாது. ஆஹா கடவுளே, இந்த ஐவிஎஃப் மட்டும் ஓகே ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண தெரியல, என்ன பண்ண தெரியல, என்ன பண்ண தெரியலையே. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். குரு உச்சங்க, உச்சம் பெற்ற குரு உடம்பை பார்க்குறார், கன்ஃபார்ம் குழந்தை பிறக்கும். ஆனால் நீங்கள் என்ன பயப்படுறீங்க? ஏன்னா குழந்தை வருமா, குழந்தை வருமா, குழந்தை கண்டிப்பாக வரும். இங்கே பாருங்க, கல்யாணம், குழந்தை, நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல வேலை, நல்ல பாஸு, நல்ல நன்மை, இதெல்லாம் யார் கொடுத்தும் வர்றதில்லை, தெய்வம் கொடுக்குறது. தெய்வம் தான் கொடுக்கணும், குரு தான் தரணும். குரு தந்தாச்சு, குரு உடம்பை பார்த்துட்டார், குருவே பார்த்துட்டார், இனிமேல் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ குரு பகவான் என்ன பண்ணுறார்? 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியையும் பார்த்துடுறார். ராசிநாதனை. கால் வலியாக இருந்தது, ஒரே மூட்டு வலி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நடக்க முடியல. குரு பார்த்தாச்சுங்க, குரு பார்த்துட்டார். சனியை குரு பார்க்கும்போது என்ன ஆகுது? கால் வலியாவது மண்ணாங்கிட்டையாவது எல்லாம் சரியாப்படும். மூட்டுக்கு மூட்டு ஜாயிண்டாக இருக்குது, ஜாயிண்டெல்லாம் பெயினாக இருக்குது.
ஒரே மந்தமாக இருக்குது, வேலை செய்யவே பிடிக்கல, உட்கார மாட்டேங்குது மைண்டு. ஒரு வேலை பார்க்க உட்கார மாட்டேங்குது, ஓடிக்கிட்டே இருக்குது மைண்டு. நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்குறதுல ஆரம்பிக்குது இந்த வியாதி. 30 செகண்ட்ஸ்க்கு மேலே ஒரு இடத்துல உட்கார்றதில்ல, ஜம்ப் பண்ணி போயிட்டே இருக்கும். சிட்டுக்குருவி மாதிரி ஆயிடுச்சு மனசு, இங்கேருந்து அங்கே ஓடுது, அங்கேருந்து அங்கே ஓடுது. அப்போ குரு பகவான் அதை பார்க்கும்போது நின்று நிதானமாக, மகர ராசிக்காரங்களுக்கு வேணா ஒரு சேலஞ்ச் பண்ணுறேன், சேர்ந்தாப்புல ஒரு 50 பக்கம் புத்தகம் படிச்சிருங்க பார்ப்போம். 50 வேணாம் சரி, 20 பக்கம் படிச்சிருங்க. உங்களால் எண்ணங்களை நிலைநிறுத்தி ஒரு புத்தகம் படிக்க முடியுமா பாருங்கள். எந்நேரமும் இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, ஸ்டேட்டஸு, வாட்ஸ்அப்புன்னு ஒரு மாதிரி ஆயிட்டோம். நம் பொறிகளை எல்லாம் இழந்து விட்டோம். தயவுசெய்து குரு பார்க்குறார், பார்க்கும்போது உடம்பை ஃபிட்னஸ் ஆக்குங்க, உடம்பை குறைங்க. தொப்பை இருக்கிறவங்க தொப்பையை குறைங்க, நடங்க, ஓடுங்க. உடம்போட அலாரம் சொல்லுது பாருங்க, இதுதான் அலாரம். உடம்பு ஒரு அலாரம் சொல்லும்போது அதை மதிங்க. தீய பழக்கங்கள் இருந்தால் விட்டுருங்க. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். ரெண்டுங்கிறது உணவுப் பொருள். ராகு இருக்கும்போது வெறும் ஜங்க் ஃபுட்டு. பானிபூரி சாப்பிட்டேன் சார், பானிபூரி சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படியே ஒரு காளான் ஒன்று சாப்பிட்டேன், அது பார்த்தா நேராக பேல்பூரி ஒன்று சாப்பிட்லான்னு இருக்கேன். யாரா நீங்கள்லாம், என்ன இதையே டிஃபனாக திங்கிறீங்க? இப்படிலாம் சில பேர் இப்பெல்லாம் முரட்டுத்தனமாக என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு ரன்னிங்கை நம்ம இதையே வந்து சைடிஷே மெயின் டிஷ் ஆக்கிட்டோம். அப்போ மகர ராசிக்காரர்கள் உணவுல ரொம்ப ஜாக்கிரதை செலுத்துங்க. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார், உணவே விஷமாகும். அப்போ போகத்தை தரக்கூடிய, கிக்கு தரக்கூடிய எதையும் சாப்பிடாதீங்க. சாப்பிட்டு ஒரு வெத்தலை பாக்கு போட்டு ஒரு பன்னீர் புகையில போட்டால் தான் நல்லாயிருக்கும். பன்னீர் புகையில போட்டிங்கன்னா பார்த்துக்கோங்க, அதெல்லாம் வேண்டாம். இந்த தீய பழக்கங்கள் எதுவும் வேண்டாம். நண்பர்களே, நான் ஓடி ஓடி எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கேன், தீய பழக்கங்களை விட்டு விடுங்கள். ஸ்ரீமடத்தில் கூட இப்போது ரெகபலேஷன் ஆரம்பிக்க போகிறோம். தீய பழக்கங்கள் இருந்தால் இங்கேயே ஸ்டே பண்ணி பார்க்குறதுக்கெல்லாம் ஐடியாஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அப்போ மகர ராசிக்காரர்கள் எல்லா பிரச்சனையிலேருந்து விடுதலை போகிறீங்க. முக்கியமாக காதல் மகிழ்ந்து கழித்திருப்பீர்கள், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. கீழே வீட்டுக்கு இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் அந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.